வணக்கம் நண்பர்களே! கிரிக்கெட் கதைகளை சுவாரஸ்யமா பேசும் உங்க கிரிக் ஸ்டோரி தமிழ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல ரெண்டு முக்கியமான மேட்ச் பத்தி பார்க்க போறோம். ஒன்னு, WPL 2026ல நம்ம RCB பொண்ணுங்க செஞ்ச தரமான சம்பவம். 43 ரன்னுக்கு 4 விக்கெட் விழுந்தும் எப்படி ஜெயிச்சாங்க? இன்னொன்னு, SA20ல பிளோஃப் கனவோட போராடுற MI Cape Town மற்றும் நடப்பு சாம்பியன் சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் மோதின விறுவிறுப்பான ஆட்டம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, அப்போதான் எல்லா சுவாரஸ்யமான புள்ளி விவரங்களும் உங்களுக்கு தெரியும். முதல்ல உமன்ஸ் பிரீமியர் லீக் மேட்ச் பத்தி பார்ப்போம். RCB versus Gujarat Giants. Toss ஜெயிச்ச குஜராத் முதல்ல பந்துவீச்சை தேர்வு செஞ்சாங்க. ஆரம்பமே RCB-க்கு செம அடி. மந்தனா, கிரேஸ் ஹாரிஸ்னு பெரிய விக்கெட் எல்லாம் சீக்கிரம் காலி. 43 ரன்னுக்கு 4 விக்கெட்னு தடுமாறினப்ப அவ்ளோதான் இன்னைக்கு RCB கதைன்னு நினைச்சோம். ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் காத்துட்டு இருந்தது. Radha Yadav மற்றும் Richa Ghosh ரெண்டு பேரும் சேர்ந்து 105 ரன்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு மேட்சையே மாத்துனாங்க. குறிப்பா Radha Yadav அதிரடியா ஆடி 47 பந்துகள்ல 66 ரன்கள் விளாசினார். இது அவரோட முதல் WPL அரை சதம். கடைசில நடின் டி கிளர்க் கொடுத்து கேமியோவால RCB 182 இன் கீழ் 7 ரன்கள் எடுத்தாங்க. பந்து வீச்சு, த bowling master class. 183 run டார்கெட்டோட களமிறங்கின குஜராத் டீமுக்கு Shreyanka Patil சிம்ம சொப்பனமா இருந்தாங்க. வெறும் 4 ஓவர்ல 23 ரன் கொடுத்து 5 விக்கெட் எடுத்து குஜராத் பேட்டிங் முதுகெலும்பை உடைச்சாங்க. கடைசியில RCB 32 ரன்கள் வித்தியாசத்துல ஜெயிச்சு இந்த சீசன்ல தங்களோட மூன்றாவது தொடர் வெற்றியை பதிவு பண்ணி டேபிள் டாப்பரா இருக்காங்க. அடுத்ததா நம்ம தென்னாப்பிரிக்கா பக்கம் போவோம். SA20ல MI Cape Town-க்கு இது டூ ஆர் டை மேட்ச். முதல்ல பேட்டிங் செஞ்ச சன்ரைசர்ஸ் ஐ எம்ஐ பவுலர்ஸ் திணறடிச்சிட்டாங்க. Corbin Bosch பந்துவீச்சுல மிரட்டி 4 விக்கெட் எடுத்தாரு. ட்ரெண்ட் போல்ட் அவரோட ஸ்டைல்ல 3 விக்கெட் எடுத்தாரு. இதனால சன்ரைசர்ஸ் ஆல 139 ரன்கள் மட்டுமே எடுக்க முடிஞ்சது. மார்கோ ஜான்சன் மட்டும் கொஞ்சம் அதிரடியா ஆடி 42 ரன்கள் சேர்த்தாரு. திக் திக் சேசிங். 140 ரன் தானே ஈஸியா ஜெயிச்சிடலாம்னு பார்த்தா MI Cape Town பேட்ஸ்மேன்களும் திணறினாங்க. ரீசா ஹென்ரிக்ஸ் ஒரு பக்கம் நங்கூரம் மாதிரி நின்னு 41 ரன்கள் எடுத்தாலும் அடுத்தடுத்து விக்கெட் விழுந்துட்டே இருந்தது. கடைசி ஓவர்ல செம டென்ஷன்.
ஆனா எப்படியோ MI Cape Town 3 wicket வித்தியாசத்துல ஜெயிச்சு தங்களோட பிளேஆஃப் வாய்ப்பை உயிர்ப்புடன் வச்சிருக்காங்க. இந்த வெற்றிக்கு காரணமான கார்பின் போஷ்க்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்பட்டது. நண்பர்களே, RCB-யோட இந்த அசுர வேட்டையையும் MI Cape Town ஓட இந்த திக் திக் வெற்றியையும் நீங்க எப்படி பார்க்குறீங்க? RCB இந்த முறை கப் அடிப்பாங்களா? கீழ கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கிரிக்கெட் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம CricStoryTamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானை தட்டிடுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு சுவாரஸ்யமான கிரிக்கெட் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.